எட்டாம் பிரசங்கம் இயேசுநாதர் சிலுவையிலே மரணித்த குறிப்பிடங் காண்பிக்கப்படுவது. எங்கள் தயாவதிக இயேசுநாதர் சிலுவையில் அறையுண்டவருடைய இருபுறத்திலும் இரண்டு கள்வரையும் இரண்டு சிலுவையிலேற்றி வைத்ததின் பின் அந்த துஷ்டயூதர் தாங்கள் நினைத்தபடி மனதின் பிரியம் நிறைவேற்றினோமென்று வெகு அகமகிழ்ச்சியாய் குதித்து ஆண்டவரை நோக்கி நானாவித நயிராக்கிய விரூடகமசங்கதம் பண்ணத் துவங்கினார்களே. இவனல்லவோ எங்களிராசாவென்றும் தேவனென்றும் இரட்சிக்கிறவரென்றும் சொல்லித் திரிந்தான். இப்போ இரண்டு கள்வருக்கு நடுவே சிலுவையில் அறையப்பட்டு கள்ளரில் அதிக கள்ளனாய்க் காண்குதே. தன் ஜீவனை இரட்சிக்க மாட்டாமலிருந்து கொண்டு மற்றவர்களை இரட்சிக்கிற மேரை காண்குதே. ராசாவென்றால் இப்போ பூமியில் இறங்கியாளுமே, தேவனென்றாலும் அது தேவராட்சியத்து கழுந்தருளுமே. தேவாலயத்தை இடித்து மூன்று நாளையில் உயர்த்துவேன் என்ற நீ இப்போதிந்த மூன்றாணியை கழற்றுமேன்.
முந்தித் தம்மை இரட்சியும் பின்பு மற்றவர்களை இரட்சிக்கிறதை காண்போமென்று இப்படிப்பட்ட கோரணி கொள்கிற போது ஆண்டவர் பாடுபட்ட வித்தனை வாதைகளும் வாதையாய் காணாதபடிக்கிந்த நிந்தனையை அதிக விதனமாய் அனுபவித்திருந்தாரே.